விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதிக்குட்பட்ட முட்டத்தூரில் ஓய்காப் அரசு நிதியுதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியில் புதியதாக ரூபாய் முப்பத்தி ஆறு லட்சம் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள இரண்டு வகுப்பறைகளை விக்கிரவாண்டி திமுக எம்எல்ஏ அன்னியூர் சிவா இன்று திறந்து வைத்து பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தார். அதனைத் தொடர்ந்து அந்த பள்ளியில் படிக்கும் பதினோராம் வகுப்பு மாணவ மாணவிகள் நூற்று இருபத்தெட்டு பேருக்கு விலையில்லா மிதிவண்டியினை வழங்கினார். இதைத் தொடர்ந்து விழாவில் பேசிய எம்எல்ஏ அன்னியூர் சிவா, இன்று தமிழக அரசு உயர் பதவிகளில் உள்ள பல ஐஏஎஸ் அதிகாரிகள் அரசு பள்ளியில் படித்து உயர்ந்தவர்கள்தான் என்று பல்வேறு ஐஏஎஸ் அதிகாரிகளின் பெயர்களை சுட்டிக்காட்டி மாணவர்கள் இலட்சியத்தோடு படிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் அந்த பள்ளியில் படிக்கும் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு தனது சொந்த செலவில் வினாடி வினா கையேட்டினையும் அன்னியூர் சிவா வழங்கினார்.
நான் தான் என்சிசில சீஃப் கமாண்டிங் ஆபீசர், நான் தான் இருந்தேன், நான் படிச்சேன். போஸ்ட்ல இருக்கிறோம், படிக்க முடியாதெல்லாம் கிடையாது. உன்னை நினைச்சு நீ லட்சியத்தோட இருந்தன்னா நீ நிச்சயம் வெல்லும். அதை சொல்றதுதான் நான் வந்திருக்கிறேன். ஏன் உனக்கு இதெல்லாம் சொன்னேன் தெரியுமா? இந்த அரசு இந்த அரசு அதிகாரிகள் எல்லாருமே, பழனி ஐஏஎஸ் அரூர்ல நம்ம ஊர் கலெக்டரா இருந்தார், ப்ரொபோசல் கொடுத்தாரா? அவர் தான் வீடியோ கிட்ட போட்டோ வாங்கினவர். பால பாலசுந்தரம் அவர் பேர், வீடியோ பேர் சங்கீதா. கலெக்டர் பழனி ஒரு அரூர் பள்ளியில அரசு மாணவர். பொன்னையா ஐஏஎஸ் காரியாபட்டியில ஒரு அரசு பள்ளி மாணவர். அவரு டிடிஓவா இருந்தா இன்னைக்கு கமிஷனர் ஆயிருக்கார். உதயச்சந்திரன் நாமக்கல் அரசு பள்ளி மாணவர். தலைமைச் செயலாளர் இறையன்பு அரசு பள்ளி மாணவர். மருத்துவத்துறையினுடைய அரசு செயலாளர் செந்தில்குமார் அரசு பள்ளி மாணவர். கூட்டுறவுத்துறையுடைய பதிவாளர் நந்தகுமார் அரசு பள்ளி மாணவர். இப்படி நான் சொல்லிட்டே வருவேன். ஒரு நூறு பேர் எனக்கு தெரியும். ஆனா எல்லாரும் இந்த மாதிரி இப்படி உட்கார்ந்து கேட்டு படிச்சு வந்தவங்க தான். யாரும் வானத்திலிருந்து தேவலோகத்திலிருந்து வழிகாட்ட மாட்டாங்க. புரியுதா? கடவுள் காட்டுவார், கூட்ட மாட்டார்னு ஒரு பழமொழி. உன்னை நீ பாத்துக்க. கரஸ்பாண்டன்ட் வந்து என்கிட்ட வர்றப்பெல்லாம் வந்து.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.